என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற உன் குடும்ப கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காக இப்படி ஒரு இக்கட்டான சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொண்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய்? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இந்த நிலைமையைக் கண்டு உன் அம்மா வாராகி மிகவும் வேதனையுடன் உன்னை காண்பதற்காக இன்று இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ எதற்கும் பயப்படாதே. இந்த வாராகி அம்மா உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ நம்பக்கூடாத ஒரு துரோகியை நம்பி மிகப்பெரிய இக்கட்டான சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொண்டு தவியாய் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாரை நம்பக்கூடாதோ அவனை நம்பி ஏமாந்து போய் நிற்கின்றாயே. பாவத்திலேயே பெரிய பாவம் நம்மளை நம்ப வைத்து நமக்கு துரோகத்தை செய்வதுதான். ஒரு துரோகி உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நிலைமையை உருவாக்கி உன் வாழ்க்கையை நாசம் செய்து விட்டானே. நான் பலமுறை உனக்கு எச்சரிக்கை செய்திருந்தாலும் அந்த கொடியவனின் கைகளில் இப்படி சிக்கிக் கொண்டாயே. என் தங்க பிள்ளையே, பாம்பை விட விஷத்தன்மையுடையவன் மீது எதற்காக அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தாய்? நீ யார் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்காதே என்று எத்தனை முறை உன் அம்மா வாராகி உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அதை நீ பெருசாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது உன் வாழ்க்கையில் சாவா வாழ்வா என்கின்ற நிலைமையில் நீ இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ தைரியத்தை மட்டும் இழக்காதே. உன் அம்மா வாராகி வந்துவிட்டேன், நீ எதற்கும் பயப்படாதே. ஆயிரம் கண்களுடைய இந்த வாராகி எங்கு அநீதி நடக்கின்றதோ அங்கு நானாகவே என் பிள்ளையை காப்பாற்ற வருவேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்த அந்த துரோகியை தண்டிக்காமல் விடமாட்டேன் உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, அந்த துரோகி எந்த இடத்தில் ஒளிந்து கொண்டிருந்தாலும் அவனை இழுத்து வந்து உன் காலடியில் வீழ வைக்கின்றேன். அவன் உன் கூடவே இருந்து உனக்கு குழி பறித்து விட்டானே. அவன் செய்த சதியால் நீ சிக்கிக் கொண்டாயே. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாய். அப்படிப்பட்ட உன் மீது இப்படி ஒரு பழி வீழ்ந்து விட்டதே. பாவம் செய்தவன் யாரோ, ஒரு பாவமும் செய்யாத உன் மீது பழி வீழ்ந்து விட்டதே. இப்பொழுது நீ தலைகுனிந்து நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விட்டதே.
என் தங்க பிள்ளையே, அந்த கயவனை நம்பி உன் பணம் மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களின் பணத்தையும் வாங்கி கொடுத்து விட்டாயே. இப்படி ஒரு ஏமாற்றத்தை உனக்கு தந்தவனை தண்டிக்காமல் விடமாட்டேன் இந்த வாராகி. என் தங்க பிள்ளையே, இப்படி ஒரு ஏமாற்றம் தேவையா உனக்கு? சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டாமா? யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாதென்று தெரியாதா உனக்கு? எப்பேற்பட்ட அப்பாவியாக இருக்கின்றாயே என் தங்க பிள்ளையே. உனக்கு யார் உதவி செய்கின்றார்களோ இல்லையோ, இந்த வாராகி அம்மா உனக்கு உதவி செய்ய இப்பொழுது இங்கு வந்திருக்கின்ற. என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக உறுதியாக உன்னை காப்பாற்றுவேன். என் அன்பு பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கை முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு நீ ஏற்றுக்கொள். நிச்சயமாக உன் கஷ்டத்திற்கு விடிவுகாலம் பிறக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கை நீ கேட்டு முடித்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உனக்கு துரோகத்தை செய்தவன் எங்கு இருக்கின்றான் என்ற செய்தி உனக்கு தெரிய வரும். கவலைப்படாதே. அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்பவர்கள், கெடுதல் நினைப்பவர்கள் நல்லா வாழ முடியாது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணமானவர்களை துவம்சம் செய்யாமல் விடமாட்டேன் உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி அசுரர்களை அழிப்பதற்கென்றே பார்வதி தாயாரால் அவதரிக்கப்பட்டவள் இந்த அம்மா வாராகி. நீதி, நேர்மை, உண்மை இதற்கு மட்டும்தான் உன் அம்மா வாராகி எப்பொழுதும் துணையாக நிற்பேன். அநீதி செய்பவர்கள் என் பார்வையிலிருந்து என்றைக்கும் தப்பிக்கவே முடியாது. என் தங்க பிள்ளையே, இதை மட்டும் நீ உறுதியாக நம்பு. உனக்கு வந்திருக்கும் கஷ்டம் கூடிய சீக்கிரம் தீர்ந்துவிடும். என் தங்க பிள்ளையே, உன்னிடத்தில் பணத்தை கொடுத்தவர்கள் உன்னை பற்றி கேவலமாக பேசுவதையோ உன்னை அவமானப்படுத்துவதையோ பார்த்து வேதனைப்படாதே. தவறான முடிவையும் நீ எடுக்காதே. உனக்கென்று ஒரு குடும்பம் இருக்கின்றது. அவர்களுக்காகவாவது நீ வாழ வேண்டும். உனக்கென்று இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். அவர்களின் முகத்தை நீ பார். உன்னை விட உன் குடும்பத்தை பாதுகாப்பது யார்? என் தங்க பிள்ளையே, அதனால் மன தைரியத்தை மட்டும் நீ இழக்காதே. இந்த உலகத்தில் தர்மம்தான் ஜெயிக்கும்.
அதர்மத்திற்கு வெற்றி கிடையாது. அநீதி செய்பவர்களின் வாழ்க்கை சீரழிந்துதான் போகும். நல்ல குணம் படைத்த உனக்கு இப்படி ஒரு சோதனை வந்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் சோதனையும் வேதனையும் வருவது சகஜம். ஆனால் அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. நீ யாரை நம்பி ஏமாற்றம் அடைந்தாயோ அவனை நிச்சயமாக நீ இருக்கும் இடத்திற்கே கொண்டு வந்து சேர்ப்பேன் இந்த varahi Amman. என் தங்க பிள்ளையே, உன் பிள்ளைகளை பார்த்துதான் இந்த வாராகி அம்மா உனக்கு நன்மை செய்வதற்காக இங்கு இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, பெண் குழந்தைகள் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டே சும்மா இருக்க மாட்டேன் உன் அம்மா வாராகி. யாரோ செய்த தவறுக்கு அந்த குழந்தைகள் என்ன செய்வார்கள் பாவம். உன் குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தவன் எந்த கதிக்கு ஆளாகப் போகிறான் என்று நீ உன் இரண்டு கண்கள் குளிர நீ பார்க்க போகின்றாய். இன்று நீ தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றாய். நாளைய விடியல் நீ எதிர்பாராத சில பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ பொறுமையுடன் இரு. அவசரப்பட்டு எந்த முடிவையும் நீ எடுக்காதே. என் தங்க பிள்ளையே, நீ தவறான முடிவை எடுத்தால் உன் குடும்பம் இன்னும் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும். பெண்களுக்கு கெடுதல் செய்பவர்கள் இந்த varahi Ammavin கோபத்திற்கு ஆளாவார்கள். என் மீது நம்பிக்கை வைத்த பக்தனை என்றைக்கும் கைவிட மாட்டேன் இந்த varahi Amman. என் தங்க பிள்ளையே, இனியாவது எதையும் யோசிக்காமல் முடிவெடுக்காதே. இதுவரை உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்ததோ அதையெல்லாம் நீ மறந்துவிடு. ஆனது ஆகட்டும், போனது போகட்டும். இனி வரும் நாட்கள் உன் வாழ்க்கையில் நீ இழந்த சந்தோஷத்தை மீண்டும் உனக்கு தரக்கூடிய நாளாக அமையட்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை யார் கேவலப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு நீ தலைதூக்கி நிற்கப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்துடன் நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். இது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் அம்மா வாராகி உனக்கு தருகின்ற உறுதியான வாக்கு. நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல். உன் துன்பங்களும் துயரங்களும் சட்டென்று தீர்ந்துவிடும்.
என் தங்க பிள்ளையே, இந்த varahi Ammavin வாக்கை நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். தொட்டது தொடங்கும். நீ நினைத்த காரியத்தில் வெற்றியை காணப்போகின்றாய். என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளாக நீ எதற்காக கண்ணீர் சிந்தினாயோ அதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. நீ இழந்த பணம் உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது. இது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் varahi அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கு இது. நீ தொலைத்த பணத்தை உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பேன் உன் அம்மா வாராகி.